Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ராகு காலம் என்றால் என்ன, இந்த நேரத்தில் செய்யக்கூடாத வேலைகள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ராகு கிரகம் தீய கிரகமாக பார்க்கப்படுகிறது. நமது மத நூல்களில் ராகு சுப காரியங்களில் தடையாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே ராகு காலத்தில் எந்த சுப காரியங்களையும் பயணங்களையும் செய்யக்கூடாது. ராகு காலம் மிகவும் சாதகமற்ற நேரம். இந்த நேரத்தில் செய்யும் வேலை சாதகமான பலனை தராது. ஒவ்வொரு நாளும் கிரகங்களின் பரிமாற்றத்தில் அனைத்து கிரகங்களும் ஒரு நிலையான நேரம் உள்ளது. எனவே ராகுவிற்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு நேரம் வரும். அந்த நேரம் ராகு காலம் என அழைக்கப்படுகிறது. ராகு காலம் சில சமயம் மதியம், சில சமயம் மாலையில் வந்து சூரியன் மறையும் முன் விழும். ஆனால் அது இரவில் வருவதில்லை. இந்த ராகு கால நேரத்தை எப்படி அறிவது என்றால், ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு காலத்தை கண்டுபிடிக்க ஒரு விதி வகுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை நாள் முழுவதும் 8 சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் சூரியன் உதிக்கும் நேரம் காலை 6 மணியும் சூரியன் மறையும் நேரம் மாலை 6 மணியும் ஆகும். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை 12 மணி நேரம். இந்த 12 மணி நேரத்தை 8 சம பாகங்களாக பிரித்தால் ஒரு பகுதி சுமார் 1.5 மணி நேரம் ஆகும். ஜோதிடர்கள் சுப நேரத்தை கணக்கிடும் போது இந்த 90 நிமிடங்களை எப்போதும் தவிர்த்து விடுவார்கள். வெவ்வேறு இடங்களில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் வெவ்வேறு நேரங்கள் காரணமாக இந்த நேரத்தில் சில நிமிடங்கள் வித்தியாசம் இருக்கலாம். இப்போது ஜோதிட சாஸ்திரப்படி ராகு காலத்தை எப்படி பிரிப்பது? திங்கட்கிழமை காலை 7:30 மணி முதல் இரவு 9 மணி வரை இரண்டாம் பாதி மூன்றாம் பாகத்தில், சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, வெள்ளிக்கிழமை நான்காவது நாள் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, புதன்கிழமை ஐந்தாம் நாள் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, வியாழன் ஆறாம் பாகம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, செவ்வாய் ஏழாம் பாகம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, எட்டாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இப்போது ராகு காலத்தில் செய்யக்கூடாதவை பற்றி பார்ப்போம். இந்த காலத்தில் யாகம் செய்யக்கூடாது, புதிய தொழில் தொடங்கக்கூடாது, முக்கியமான வேலைக்கான பயணம் செய்யக்கூடாது. நீங்கள் எங்காவது பயணம் செய்ய திட்டமிட்டு இருந்தால் இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வாங்குதல் விற்பதையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். ராகு காலத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம், மதப்பணி, வீடு கிரக பிரவேசம் போன்ற சுப காரியங்களையும் செய்யாதீர்கள். இந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நிறைவு பெறுவதில்லை. எனவே இதை செய்யாதீர்கள். ராகு காலத்தில் நெருப்பு, பயணம், பொருள் வாங்குதல், விற்பது, புத்தகம் படிக்கவும் வேலை செய்யவும் கூடாது. ராகு காலத்தில் வாகனங்கள், வீடுகள், மொபைல்கள், கணினிகள், நகைகள் அல்லது வேறு எந்த விலை உயர்ந்த பொருட்களையுமே வாங்கக்கூடாது.
ராகு காலத்தை தவிர்க்கும் பரிகாரங்கள் இப்போது பார்க்கலாங்க. ராகு காலத்தின் போது பயணம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் தயிர் அல்லது இனிப்பு ஏதாவது சாப்பிட்டு விட்டு வெளியே செல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் முன் முதலில் 10 அடிகள் தலைகீழாக நடந்து பின்னர் பயணம் செல்லுங்கள். இரண்டாவது, நீங்கள் ஏதேனும் சுப காரியம் அல்லது மங்களகரமான வேலைகளை செய்ய விரும்பினால் ஹனுமன் சாலிசாவை படித்த பிறகு பஞ்சாமிர்தத்தை குடித்துவிட்டு சில வேலைகளை செய்யுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.